செம்ம படம். ரொம்ப நாள் கழிச்சு நல்ல லவ் ஸ்டோரி. லவ் அஜித்க்கும் த்ரிஷாக்கும் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேக்கப் இருந்தது, நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு படம், நல்லா இருக்கு. ஆக்சுவலி நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு அஜித் சார். படம் ஒரு மாதிரி நெக்ஸ்ட் என்ன நடக்கிறதுனே தெரியாமல் ஒரு மாதிரி சஸ்பென்ஸாகவே போயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு படம்.
படம் நல்லா இருக்கு sir. It's not a regular Tamil film, it's a different Tamil film. தல ரசிகர்கள்னா மாசா மொமெண்ட் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரியான ரெகுலர் ஃபிலிம் கிடையாது. பட் இது ஒரு டிஃப்ரெண்ட் தமிழ் ஃபிலிம், நல்ல அட்டெம்ப்ட், நிச்சயமாக உங்களை திருப்திப்படுத்தும்.
நல்லா இருந்துச்சு.
நல்ல படம். அன்எக்ஸ்பெக்டட் டர்ன்ஸ் நிறையவே இருக்குது.
நல்ல ஒரு எமோஷனல் கனெக்ட் எண்டிங்கும் இருந்துச்சு, நல்ல ஒரு ஃபைட் சீனும் இருந்துச்சு ப்ரோ. நல்லா இருந்துச்சு.
நடிகர் சிவகார்த்திகேயனுடைய பட இயக்குனர் திடீர்னு மாற்றப்பட்டிருக்காரு. ஆக்சுவலாக சிவகார்த்திகேயனோட இப்போ லைனப் வந்து அவ்வளவு பிரமாதமாக இருக்குது. அதுவும் வந்து அமரன் படத்துக்கு அப்புறம் சிவகார்த்திகேயனோட மார்க்கெட் வந்து இப்படி உச்சத்தில் இருக்குது. பல கோடிகள் சம்பளம் உயர்ந்திருக்கு. ஆக்சுவலாக அவர் அமரன் படம் அவருடைய இருபத்தி ரெண்டாவது படமாக ரிலீஸ் ஆகி ஒரு முந்நூற்றம்பது கோடி கிட்ட வசூல் பண்ணி ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை. நூறு நாளை தாண்டி படம் சூப்பராக ஓடிட்டு இருக்கு. ஸோ இதற்கிடையே வந்து ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் தனது இருபத்தி மூணாவது படத்தை சிவகார்த்திகேயன் முடிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் வேகமாக நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு சில மாதங்கள் அந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படும். இதனிடையே வந்து தனது இருபத்தி நாலாவது படத்தை டான் படத்தை இயக்கிய சிபி சக்கரவர்த்தி இயக்குவதாக ஏற்கனவே ஒரு பேச்சு இருந்தது. அதே போல இருபத்தி ஐந்தாவது படமா வெங்கட் பிரபு டைரக்ட் பண்றதுக்கு இவர் நடிக்கிறதா இருந்தது. அது இந்த கோட் பட சமயத்திலேயே அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் போய் ஃபைனலைஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. இதற்கிடையே வந்து அமரன் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் வந்து சுதா கோங்கரா ஒரு கதை சொல்றாங்க. அந்த கதை சொன்ன உடனே எஸ்கேவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. உடனே கமிட் பண்றாரு. கமிட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க ஸ்கிரிப்ட் பவுண்டர் ஸ்கிரிப்டே ரெடியா இருந்த உடனே உடனே ஷூட் போகலான்னு சொல்றாங்க. ஸோ இருபத்தி மூணு முடிச்ச கையோட ஸ்ட்ரைட்டா இருபத்தஞ்சாவது படத்துக்கு ஜம்ப் பண்ணிடுறாரு. அந்த படத்தோட பூஜை போட்டாங்க. பூஜை போட்ட உடனே ஷூ ஃபோட்டோ ஷூட் முடிச்சாங்க. இமீடியட்டாக ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து அந்த எர்லியர் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் அந்த போர்ஷன்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ சிதம்பரம் பக்கத்தில். ஸோ இதனால் வந்து ஏற்கனவே சிபி சக்கரவர்த்தி புதுமண தம்பதியாக இப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஒரு வருஷமா. இப்போ அடுத்தது இருபத்தஞ்சாவது படத்தை நடிக்க போனதுனால அவர் சின்ன ஒரு மன வருத்தம் அவருக்கு. இன்னும் ஒரு வருஷம் காத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டோன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிருக்காரு. ஸோ இதை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட எடுத்து சொல்லியிருக்காரு. அதனால சிவகார்த்திகேயனும் அப்புறமா வேணா நம்ம சந்திக்கலாம், வேற ஒரு படம் சேர்ந்து பண்ணுவோம் அது மாதிரி சொல்லிட்டார் போல இருக்கு. ஸோ சிவகார்த்திகேயன் படத்திலிருந்து சிபி சக்கரவர்த்தி வெளியில போயிட்டார். அதனால இப்போ இருபத்தி நாலாவது படத்தை யார் பண்ணுவா? ஏன்னா வந்து இந்த படத்தை இருபத்தஞ்சு கடகடன்னு முடிச்சிடுறாரு. அநேகமாக அந்த மே ஜூனுக்குள்ளே இதோட ஒட்டுமொத்த ஷூட்டிங் முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் சுதா கோங்கரோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு, அந்த கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் ஒர்க்கு அப்படின்னு போட்டு ஒரு ஒரு வருஷம் இழுத்துருவாங்க போல இருக்கு. அதனால அந்த கேப்பில் இமீடியட்டாக இருபத்தி நாலாவது படத்தை கமிட் பண்ணி அதை ஒரு ஆறு மாசத்துல முடிச்சு இந்த படத்துக்கு முன்னாடி அதை ரிலீஸ் பண்ணுற பிளானுக்கு சிவகார்த்திகேயன் இருக்காரு. அதற்கிடையே இந்த வருஷத்தோட மிடில் வந்து இது வந்துடும், இருபத்தி மூணாவது படம் ஏஆர் முருகதாஸ் படம் வந்துடும். அதனால லைனாக படங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காரு. இந்த நிறுவனம் வந்து இருபத்தி நாலாவது படத்தை தயாரிக்க முடிவு பண்ணியிருந்தது வந்து பேஷன் ஸ்டுடியோஸ் சுதன் சுந்தரம் தான் முடிவு பண்ணி வச்சிருந்தாரு. அவர் வந்து இப்போ சிவ சிபி சக்கரவர்த்தி இல்லை அப்படின்னோடனே வேற யாரை பார்க்கலாம் அப்படின்னு பேசியிருக்காரு. அவர்கிட்ட வந்து ஏற்கனவே அகமது ஒரு கதையை சொல்லி வச்சிருந்தாரு. இறைவன் படத்தை இயக்குன அகமது, அவர் மனிதன் அந்த படம்லாம் எடுத்திருந்தவர். அவர் ஒரு கதை சொல்லியிருந்தார் போல இருக்கு. அந்த கதை இவங்களுக்கு பிடிச்சிருக்கு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து. அதை வந்து சிவகார்த்திகேயன் சொல்லி நீங்கள் ஓகே வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அவரும் சிதம்பரத்தை கிளம்பி போயிருக்காரு. இதற்கிடையே வந்து சிவகார்த்திகேயன்ட்ட ஏற்கனவே குட் நைட் படத்தை இயக்கிய விநாயக் ஒரு கதை சொல்லியிருந்தார். அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது, நம்ம சேர்ந்து பண்ணுவோம் பிரதர் அப்படின்னு எஸ்கே சொல்லியிருந்தாராம். இப்போ வந்து கரெக்டாக என்ன பண்ணியிருக்காரு, சிபி போன உடனே அது ஒரு சின்ன ப்ராஜெக்ட், ஒரு நாலு மாதத்தில் ஷூட்டு, அடுத்து ஒரு மூணு மாதம் போஸ்ட் ப்ரொடக்ஷன், ஸோ எட்டு மாதத்தில் படமே ரெடி ஆகிடும் அப்படிங்கிறதுனால அந்த படத்தை ப்ராஜெக்டை தனது இருபத்தி நாலாவது ப்ராஜெக்டில் கொண்டு வந்து நுழைச்சிடலாம் அப்படின்னு எஸ்கே ஒரு பிளான் பண்ணியிருக்காராம். அதை போய் பேஷன் ஸ்டுடியோ கிட்ட சொல்லி ஓகே வாங்க சொல்லி இவரும் விநாயக்கு பேஷன் ஸ்டுடியோஸ்க்கு அனுப்ப பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ அநேகமாக விநாயக் சொல்கிற கதை பேஷன் ஸ்டுடியோக்கு பிடிச்சதுன்னா அதுதான் இமீடியட்டாக டேக் ஆஃப் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அகமது கடை ஒருவேளை சிவகார்த்திகேயனுக்கு பிடிக்கலைன்னா அவர் ரிஜெக்ட் ஆகிடுவார். அப்படியே பிடிச்சா கூட இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அது மாதிரி தள்ளி போகிறதுக்கு தான் அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இருபத்தி அஞ்சு முடிஞ்சவுடனே இருபத்தி ஆறு ஒரு படம் ரெடியாக கமிட் பண்ணி வச்சிருக்காரு. அப்புறம் வெங்கட் பிரபு படம் இருக்குது. அப்புறம் வந்து வரிசையாக கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அவருக்கு. எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு தான் அவர் அடுத்த படத்துக்கு வர முடியும். அடுத்த ஒரு அஞ்சு வருஷத்துக்கு சிவகார்த்திகேயன் டேட்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கார் மனுஷன். அதுவும் வந்து விஜய் வந்து கோட் படத்தில் வந்து என் இடத்துல நீ தான் சொல்லி துப்பாக்கியை கையில் கொடுத்தாலும் கையில் கொடுத்தார். எல்லாமே இன்னைக்கு எஸ்கே கைக்கு போயாச்சு. ஸோ அவரோட சம்பளமும் கிடுகிடுன்னு உயர்ந்து இன்னைக்கு எழுபத்தஞ்சுல எண்பது கோடி வந்துட்டாரு. அநேகமாக அவரும் அடுத்த படத்தில் நூறு கோடி சம்பளம் வாங்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு கோலிவுட்டில் இப்போவே பரபரப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.